இந்த நாட்டில் சுகி சுமோட்டோன்னு ரெண்டு நிறுவனம் இருக்குது தெரியுமா? சாப்பாடு கொடுக்குற நிறுவனம். வேலைக்கு போ வேலைக்கு போகிறவங்க சமைக்க முடியாதவங்களுக்கு அவங்க இந்த அலைபேசியில் கூப்பிட்டு சொன்னால் சாப்பாடு வீடு வந்துடுது. அந்த நிறுவனங்களுக்கு பேர் சுகி சுமோட்டோ. இந்த சுகி நிறுவனம் பல மில்லியன் டாலரை முதலீடு செய்திருக்கிறான் அந்த உணவு உணவுக்காக. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னொரு அஞ்சு ஆறு வருஷம், அதிகபட்சம் பத்து வருஷத்துக்குள்ள நீங்க எல்லாம் விரும்புறதை சாப்பிட முடியாது, நாங்கள் சொல்றதை தான் நீங்க சாப்பிடணும். அந்த அளவுக்கு உருவாக்கிட்டான். எவ்வளவு பெரிய ஆபத்து. நீங்க லட்ச லட்சமா பணம் வச்சுங்க, கடைக்கு போற நேரத்தில் நம்ம போய் கேட்கறது இருக்காது. இல்லை இல்லை இப்பவே இப்பவே இல்லை.
இப்பவே இல்லை.
அப்போ என்ன என்ன இருக்கு, இருக்கிறது எதையாவது கொடு, வேற வழி என்ன செய்யறதுங்கிற அளவுக்கு மாறிட்டான். உண்மையா பொய்யா? சமைச்சு சாப்பிட்ட காலம் போய் வேற ஒரு நிறுவனம் சாப்பாட்டை கொடுக்க வந்து அவன் தீர்மானம் பண்றான், நான் கொடுக்கறத நீ சாப்பிட்டே ஆகணும். விளம்பரத்தின் மூலமாக மூளைக்குள்ள போய் கண் பார்த்து மூளைக்கு சென்று நம்மளுடைய மனதை மாற்றி இந்த அளவு கொண்டு வந்து விட்டுட்டேன். அப்படி சாப்பிட்றதுனால அவன் கொடுக்குற உணவுனால என்ன முடிவு வருது தெரியுமா? நாற்பது வயதுக்கு மேல வாழ முடியாத இளைஞர்கள் மரணத்தை தழுவுகிறார்கள் என்று விஞ்ஞான ஆய்வு சொல்லுது. நாளைய தலைமுறையை விழித்துக் கொள்ளுங்கள்.